அனைவருக்கும் வணக்கம். சென்னை புறநகர் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் பாரம்பரிய நாடக கலைகளை போற்றி வளர்க்கும் குடும்பத்தில் இருந்து வந்த இளம் பெண் தான் வெண்மதி. நகரத்தினுடைய நவீன வாழ்க்கைக்கும் தன்னுடைய கலை வேர்களுக்கும் இடையே உள்ள இடைவெளியில் சிக்கி போகிறாங்க. அவங்களுடைய அமைதியான சுபாவமும் பாரம்பரிய உடையான தாவணி பாவாடையும் நகரத்து சூழலில் அவங்க கேலிகளுக்கு உள்ளாக்கப்படுறாங்க. ஒரு பெரும் பொது மேடையில் அவங்கள அவமதிக்கும் சூழல் உருவாகும் போது தன்னுடைய பாரம்பரிய இசைக்கலை மூலியமாக தான் யார் என்பதை அவங்க எவ்வாறு நிரூபிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது தான் இந்த கதை. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். வாங்க கதையை பார்க்கலாம். ஒரு பக்கம் பாரம்பரியத்தோட மென்மையான ஒளி, மற்றொரு பக்கம் நகரத்தோட புயல் வேகம். அந்த ரெண்டுக்கும் நடுவில் தான் வாழ்ந்தாங்க வெண்மதி. ஒரு நாள் சூரியன் உதயமான நேரத்தில் பாவாடை தாவணியோட பாட்டியோட வீட்டு வாசல்ல அமர்ந்திருக்கிறாங்க. களிமண் பொம்மைகளுக்கெல்லாம் வண்ணம் தீட்டிக்கிட்டே பழைய கிராமிய பாடல்களை எல்லாம் முணுமுணுக்கிறாங்க வெண்மதி. பாட்டி காமாட்சி மண்ணனால் செய்யப்பட்ட சங்கை எடுத்து ஊதுறாங்க. அந்த சங்கிலிருந்து வர்ற ஒலி பாரம்பரியத்தோட ஆழமான குரல் போல காற்று முழுசும் நிறைஞ்சிருக்கு. அந்த நாளே வெண்மதி பேருந்தில் ஏறி நகரத்தில் இருக்கிற காலேஜுக்கு போகிறாங்க. அங்கே அவங்க அனிமேஷன் பட்டய படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பேருந்தில் போக போக கிராமத்தோட காட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு உயர்ந்த கட்டடங்கள், சாலையில் பிஸியாக போகிற மக்கள், இவங்களையெல்லாம் பார்க்குறாங்க வெண்மதி. கல்லூரியோட வளாகத்தில் நவீன உடைகளில் இருக்க அவங்களுடைய தோழிகள் வெண்மதியை பார்த்து கேலி பண்ணுறாங்க. வெண்மதி ரொம்ப அமைதியாகவே போகிறாங்க. ஆனால் அவங்களோட மனசில் சின்ன காயம் பொங்கி எழுது. அவங்க எங்கே போனாலும் அவங்களுடைய தாவணி பாவாடை தான் அவங்கள தனித்துவமாக வெளிப்படுத்துது. ஆனால் அதுவே அவங்கள தனிமையிலையும் தள்ளுகிறது. சில நேரங்களில் அமைதி பலவீனமாக தோன்றும். ஆனால் வெண்மதியோட அமைதி உள்ள பெரும் வலியை சுமந்துக்கிட்டு இருந்துச்சு. வகுப்பறையில் ஆசிரியர் ஒரு புதிய ப்ராஜெக்டாக அறிவிக்கிறாங்க. இந்திய கலாச்சாரத்தை நவீன அனிமேஷன் மூலியமாக காட்டுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த வகுப்பறையில் இருக்க பிரியா இந்த ப்ராஜெக்டை பண்ணுறதுக்கு ஒரு குழுவை உருவாக்குறாங்க. அந்த குழுவில் வெண்மதியை புறக்கணிக்கிறாங்க. கேன்டீனில் சாப்பிட்றப்ப கூட என்ன பண்ணுறாங்க, பிரியா வெண்மதியோட தட்டை வேணும்னே கீழே தள்ளி விட்டுட்டு, சாரி நான் சரியாக பார்க்கல அப்படின்னு சொல்லி கேலியாக சிரிக்கிறாங்க. வெண்மதி அந்த தட்டி விட்ட தட்டை எடுத்துக்கிட்டு அமைதியாக உட்காந்துக்கிறாங்க. அவங்களோட கண்ணில் இருந்து கண்ணீர் அப்படியே தார தாரையாக வழியுது. மாலையில் வீடு திரும்பினதுக்கப்புறம் பாட்டி வெண்மதியோட முகத்தை பார்த்து, ஏன் இப்படி இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெண்மதி கல்லூரியில் நடந்ததெல்லாம் பாட்டிக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு அழறாங்க. பாட்டி அவங்களோட தலையை தடவிக்கிட்டே சொல்கிறாங்க, வெண்மதி, இந்த சங்கம் போல வலிமையானது வேற ஒன்றும் இல்லை. அது கடலினுடைய ஆழத்துல இருந்து தான் வரும். அதை நம்ம ஊதுறப்ப இந்த உலகமே கேட்கும். அது போல தான் உன்னுடைய குரலும் ஒரு நாள் இந்த உலகமே கேட்கும் அப்படின்னு சொல்லி வெண்மதிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அந்த நாள் இரவு பாட்டியோட வார்த்தைகள் வெண்மதியோட மனதில் சிறிய தீப்பொறி போல எரிய தொடங்குச்சு. வாழ்க்கையில் சில வாய்ப்புகள் கதவை தட்டாது, ஆனால் சில வாய்ப்புகள் நேராக கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். அதே மாதிரி தான் வெண்மதி கல்லூரி வளாகத்தில் ஒரு போஸ்டரை படிக்கிறாங்க. கலாச்சார விழா, இந்திய கலைகளை போற்றுவோம் அப்படின்னு அதை வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுடைய மனசு சந்தோஷத்தில் குலுங்கினாலும் பதிவு செய்யறதுக்குவே ரொம்பவே தயங்குறாங்க. வகுப்பறையில் பிரியாவோட குழு தங்களுடைய அனிமேஷன் ப்ராஜெக்டை ஆசிரியர்கிட்ட சமர்ப்பிக்கிறாங்க. அது வந்து மேற்கத்திய நடனமும் இந்திய கலையும் சேர்ந்த ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. ஆசிரியர் சற்றே அதை சிரித்து பார்த்துட்டு சில யோசனைகளை வழங்குறாங்க பிரியாவோட குழுவுக்கு. வெண்மதியும் தன்னுடைய அனிமேஷன் ப்ராஜெக்டை காட்டுறாங்க. அது ஒரு கிராமிய நடனத்தினுடைய உயிரோட்டம் அப்படிங்கிறதுல அவங்க கிட்ட காமிக்கிறாங்க. ஆசிரியர் வியந்து சொல்கிறாங்க அதை பார்த்துட்டு, வெண்மதி, உன் படைப்பில் உயிர் இருக்குது. இந்த கலாச்சார விழாவில் நீயே ஏதாவது நிகழ்த்தலாமே, உன்னுடைய பலம் உன்னுடைய வேர்களில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஊக்கப்படுத்துகிறாங்க வெண்மதியை. வெண்மதி சற்றே தயங்குறாங்க. ஆனால் உள்ளத்தில் ஒரு விதமான தீ மூழுகிறது அவங்களோட மனசில். இப்போது வெண்மதி முன்னேற வேணுமா, மறைஞ்சு போக வேணுமா? அவங்களுக்கு ரெண்டு பாதைகள் இருந்துச்சு. சில நேரங்களில் நாம் எடுக்கிற ஒரு முடிவு நம்மளுடைய வாழ்நாள் முழுவதையுமே மாற்றிடும். வீட்டோட பழைய கலை அறையில் வெண்மதி அமர்ந்திருக்கிறாங்க. பழைய நாடக உடைகள், கலைப்பொருட்கள் எல்லாவற்றிலையுமே அதனோட வரலாறு சொல்லுது. அங்கே அவங்க தாத்தா பயன்படுத்திய பித்தளை சங்கம் எடுக்கிறாங்க. பாட்டிக்கிட்ட, நான் மேடை ஏற போகிறேன், எல்லாரும் என்னை கேலி செய்வாங்களோன்னு பயமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பாட்டி வெண்மதியோட கையை பிடிச்சுக்கிட்டு சொல்கிறாங்க, பயம் உன்னுடைய எதிரி வெண்மதி, தைரியம்தான் உன்னுடைய நண்பன், உன்னுடைய சங்கோட ஓசை அனைவரையும் அடையும் அப்படின்னு தைரியம் சொல்கிறாங்க வெண்மதிக்கு. கலாச்சார விழா நாளில் பிரியாவோட குழு மேடையில் ஏறி நடனம் ஆடுறாங்க. அவங்களுடைய கேலி இன்ன வரையிலுமே வெண்மதி மேலே தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ச வெண்மதி பாவாடை தாவணியோட மேடையில் நின்று ஒரு ஆழ்ந்த மூச்சு விடுறாங்க. பின்னாடி பித்தளை சங்க முழு பலத்தோட ஊதுறாங்க. அந்த ஒலி அரங்கையே அதிர வச்சுச்சு. அந்த ஓசை வெறும் ஓசை இல்லை, வெண்மதி உள்ளத்தோட போர்க்குரலாக தான் இருந்துச்சு.
முன்பு வெண்மதியை கேலி செஞ்சவங்க அமைதியில் மூழ்கி போயிருந்தாங்க. ஏன்னா வெண்மதியோட உண்மையான குரலை இப்போதான் கண்டுபிடிச்சிருந்தாங்க. வெண்மதி சங்கின் ஒலியுடன் பாரம்பரிய பாடலை பாடி ஆடுறாங்க. கூட்டத்தில் முதல்ல அமைதியாக இருந்தவங்க பின்னாடி கைத்தட்டல்னால அந்த அரங்கமே நிறைஞ்சிருந்துச்சு. அந்த நிமிஷத்தில் வெண்மதியோட கண்களில் கண்ணீர் வழிஞ்சிச்சு. அது தோல்வியோட கண்ணீர் அல்ல, வெற்றியினுடைய கண்ணீர் தான். ஆசிரியர் வெண்மதியை ரொம்ப பெருமையோட பார்க்குறாங்க. பிரியாவும் ரொம்ப மரியாதையோட, ஹாய் வெண்மதி, உன்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் சூப்பர்னு சொல்கிறாங்க. வெண்மதி ரொம்பவே மெதுவாக புன்னகைக்கிறாங்க. சில நாட்கள் கழித்து வெண்மதி தாவணி பாவாடையோட தன்னம்பிக்கையோட கல்லூரி வளாகத்தில் நடந்து போகிறாங்க. வீட்டில் பாட்டி மீண்டும் சங்க ஊதுறாங்க. வெண்மதி தன்னுடைய களிமண் பொம்மைகளுக்கு வண்ணம் தீட்டுறாங்க. ஆனால் முன்பு இருந்தது போல இல்லை, இப்போ ரொம்பவே தைரியமாக அவங்களோட கையில் ஒரு புதிய உயிர் பிறந்தது மாதிரி இருந்தது வெண்மதிக்கு. அந்த சங்கோட ஒலி வெண்மதியோட வெற்றி சத்தம் மட்டும் அல்ல, அது ஒரு அறிவிப்பாக இருந்துச்சு. என் அடையாளம் என் பாரம்பரியம்தான் அப்படின்னு வெண்மதி எல்லாருக்கும் புரிய வச்சுருந்தாங்க அந்த சங்கோட ஒலி மூலியமாக. இப்போது இந்த கதையிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒருவரோட உண்மையான அழகுங்கிறது அவங்களுடைய முகத்தில் இல்லை, அவர்களுடைய வேர்கள் மற்றும் பாரம்பரியத்தில் தான் இருக்குது. வெளி உலகம் கேலி செஞ்சாலும் புறக்கணிச்சாலும் உண்மையான திறமை மற்றும் தைரியம் இருந்துச்சுன்னா அந்த குரலை உலகமே கேட்கும் அப்படிங்கிறது தான். பயம் நம்மளை வந்து அடிமையாக்கும், ஆனால் தன்னம்பிக்கை நம்மளை வெற்றியாளராக மாற்றும். நம் பாரம்பரியத்தையும் அடையாளத்தையும் மதிக்கும்போது தான் நாம் நிஜமான பெருமையோட வாழ முடியும் இந்த உலகத்தில். வெற்றி பெற விரும்பினால் நம்மளுடைய வேர்களை மறக்கக்கூடாது. நம்மளுடைய அடையாளத்தை தான் நமக்கு மிகுந்த வலிமையை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.